ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா promo three வந்திருக்கு. இந்த promo த்ரீயை பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு அர்ச்சனாக்கு இன்னும் மேலும் மேலும் ஒரு பெரிய சனி காத்துட்ருக்கு. ஏன்னா இவங்க மாயாவோட அட்வைஸை கேட்குறாங்க. ஸோ மாயாவை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாயா வந்துட்டு பேச ஆரம்பித்தாங்கன்னா அவங்க மண்டையை கழுவி அவங்க விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் அவங்க மைண்டுக்குள்ளே தோணுதோ அதை வந்துட்டு அவங்கள ஆட்டோமேட்டிக்காக செய்ய வைப்பாங்க ஆப்போசிட்டில் இருக்கிற பர்ச பர்சன்ஸை. ஸோ அவங்கக்கிட்ட மட்டும் எப்பவுமே அட்வைஸ் வாங்கிடவே கூடாது. அதே மாதிரி அவங்க வலையில் விழுந்துட்டோன்னா அதோட அவங்களோட கேம் வந்து அந்த bigboss வீட்டில் க்ளோஸ், சரிங்களா? அந்த மாதிரி தான் ஒரு புள்ளிக்கு அங்கே உருவாக்குனாங்க. அவங்க பேசுனதை கேட்டு தான் அவங்களாம் வெளியே போயிட்டாங்க. மேபி இவங்க வலையில் அவங்களாம் விழாமல் இருந்திருந்தா மேபி Jovika இவ்வளோ நாள் இன்னும் கண்டினியூ ஆயிருக்கலாம், அவங்களோட கேமை வேறு மாதிரி கொடுத்துருக்கலாம். மற்றவங்களாம் இந்த எப்படின்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஆக மொத்தத்தில் மாயாவோட விஷயங்களை கவனிக்கக்கூடாது. அதாவது இந்த இந்த படம் நினைக்கிறேன், அஞ்சாம் அறிவா ஏழாம் அறிவா, அதில் வந்து அவன் கண்ணை மட்டும் பாத்துறாத, பார்த்தனா நீ காலி. அந்த மாதிரி வந்துட்டு மாயாவோட பேச்சை மட்டும் கேட்டுறக்கூடாது, கேட்டால் நம்ம காலி. இப்போ இங்கே என்னன்னா மாயா கிட்ட வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்து அவங்களோட குமுறல்கள் மன குமுறல்களை சொல்கிறாங்க. ஆனால் மாயா வந்துட்டு Vichithra உண்மையிலே வந்துட்டு அர்ச்சனாவை லவ் பண்ணுறாங்களாம். என்னையா இது, இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்கிறது? ஏன்னா அர்ச்சனா இல்லாத நேரங்களில் மாயாவும் விசித்ராவும் Poornima வும் மாறி மாறி அர்ச்சனாவை கலாய்க்கிற விஷயங்களை நம்ம நேரடியாக லைவில் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ பெரிய பிட்டை போட்டு அர்ச்சனா கிட்ட ஒரு பொய்யை சொல்கிறாங்க நம்ம மாயா. என்ன சொல்கிறாங்க நம்ம அர்ச்சனா கிட்ட மாயா, இத்தனை வாரம் நீங்கள் ஒன்று ஸ்ட்ராங்காக சொன்னீங்களே அதை இம்மிடியேட்டாக மாற்றிக்கிட்டது அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு, அவங்களுக்கு புரியல. அப்படின்னா அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க, அப்போ இத்தனை நாள் அவங்க என்கிட்ட பழகியிருக்காங்க, அப்போ இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் எங்களை பழகியிருக்காங்களா, அப்போ உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணது தப்பு தானே அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, நிஜமாகவே அவங்க உங்களை கூப்பிட்டு கொஞ்சிறாங்க, பேசுகிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்க, உங்களை பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. அப்புறம் என்கிட்ட கேட்குறாங்க, இப்போ என்னால் அவள் கூட பேச முடியுமா, அவள் கோபமாக இருக்காளா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்கங்க. அப்படின்னு என்னத்தான் சொல்கிறது, ஐயோ எம்மா இவங்க பேசுறதை கேட்டால் எனக்கே ஒருவேளை உண்மையாக இருக்குமோன்ற மாதிரி தோணுது. அர்ச்சனா இதை மட்டும் கேட்டுறாதீங்க, ஏற்கனவே உங்கள் உங்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா விஷ்ணு களம் இறங்கிட்டாப்புல, சரிங்களா? மணி மட்டும் தான் ஆப்போசிட்டாக இல்லை, அவர் மட்டும் அவங்களோட அவருடைய வேலை கரெக்டாக போயிட்டுருக்கார். அதேமாதிரி மாயா Poornima அர்ச்சனாக்கு அகேன்ஸ்டாக கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. Vichithra சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. விஷ்ணு நேற்று நைட்லேருந்து அப்படி தான் இருக்காப்புல, சரிங்களா? தினேஷ் பாதி அப்படி தான் இருக்கார். Vijay Varma வை சொல்லவே தேவையில்லை. மாயா யார் பக்கம் இருக்காங்களோ அந்த பக்கம் எகிரி குதிப்பாப்புல. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அர்ச்சனா இந்த விஷயங்கள்லாம் காதில் வாங்காமல் அவங்களுடைய வேலை தனியாக முன்னாடி இருந்தாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு நல்லது அப்படி தான் என்னோட கருத்து. ஸோ இங்கே வந்துட்டு நல்லா அர்ச்சனாவை மண்டையை கழுவிட்டே இருக்காங்க நம்ம மாயா. என்ன நடக்க போது தெரியல. சார் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.